குட்டிக்கு கறி என்ன
கறி அப்படி ஒரு வெந்தய கறி நாங்கள் ஒரு நாளும் சமைக்க.
உடம்புமே வந்து சரியான சூடு என்ன, அதால் வந்து வெந்தயத்தை நாங்கள் காய்ச்சி இப்போ நாங்கள் குளிர்மைப்படுத்த போகிறோம்.
6 மாங்காய் ஒரு குலையில
மாங்காய் வந்துட்டு எல்லாம் குலை குலையாக வந்துட்டு கிடக்கு. சட்டியில் போட்டு வறுத்து ஊற வச்சு கிடக்கு தண்ணி.
வறுத்து ஊற வச்சுக்கிறாங்க.
மதுளால் எட்டி பார்க்குறேன், இன்னும் அப்படி ஒரு வாசமாக கிடக்குது. அப்படி வந்து புளியில அவிஞ்சதால வந்துட்டு நல்ல வடிவாக கிடக்கு. பிட்டாண்டு வந்துட்டு கறி எல்லாம் வேற.
அந்த நேரம் எங்களுக்கு உடல் பழக்கல, நாங்களாக தான் பழகி இந்த வெந்தய கறியோட வடிவ ஒரு கொட்டடி சோறு தின்னலாம். சொல்லு
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அம்மா.
ஓகே, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறோம்?
நாங்கள் தொட்டி பக்கத்தான் நிற்கிறோம். பத்து
ஓ, தொட்டிக்கு பக்கத்தில் நிற்கிறோம். நான் நிற்கிறோம் இன்றைக்கு.
நாங்கள் இன்றைக்கு ஒரு கறி ஒன்று சமைக்கப்போம்.
ஓ, இன்றைக்கு வந்துட்டு ஒரு கறி சமைக்க போகிறோம். இன்றைக்கு வந்துட்டு அம்மா பார்த்துருப்பீங்க. இன்றைய நாளாக வந்துட்டு அங்கே வீடியோவில் வந்து சமைக்கிறேன். இப்போ அவள் வந்துட்டு சரியான முறைக்குமே பிஸி ஏன்னா அச்சு வெளியே போகிறது இங்கே வாரது அப்படின்னு சொல்லி சரியான முறைக்கும் பிஸி.
ம் ம்
ஏன்னா இப்போ அதால் வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு எங்கள் வீடியோவில் வந்து பெருசான கலந்து கொள்றையில. இன்றைக்கு வந்த கையோடையே அந்த வீடியோக்குன்னு சொல்லி வந்தாலே ஒரு பிரியோசனமாக தான் வந்து அந்த வீடியோ இருக்கணுன்றது அம்மம்மான்ற ஒரு குறிக்கோள் மாதிரி என்ன.
ம்
அப்போ அதனால வந்துட்டு அம்மம்மா என்ன செஞ்சாலும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் வந்து செய்வா. அப்போ சமையலாக இருந்தாலும் சரிதான், என்னவா இருந்தாலும் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக தான் செய்வா. அந்த வகையில் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு பிரியோசனமாகிற மாதிரி வந்துட்டு ஒரு சமையல் வந்து இன்றைக்கு செய்ய போகிறா. அதுவுமே வந்துட்டு என்னன்னு சொல்லுங்க நீங்கள்.
நாங்கள் வெந்தய குழம்பு வைக்கிறோம்.
வெந்தயத்தில் வந்துட்டு குழம்பு வைக்க போகிறோம். வந்து வெந்தய குழம்புன்ற சொல்றது அது எல்லாருக்குமே வந்து நல்லது. என்ன அந்த சாப்பிட்றது அது என்னத்துக்கு நல்லமன்னு சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் நல்லா.
எல்லாத்துக்கும் நல்ல, என்னத்துக்கு நல்லம்
என்ன எல்லாத்துக்கும் நல்லா.
சொல்கிறேன். அந்த வாயு வயிற்றுல வந்து குளிர்மை, அந்த வெந்தயம்னு சொன்னாலே வந்துட்டு ஒரு குளிர்மை தானே.
வெந்தய கறி நல்லாங்க தானே, இதையும் சாப்பிடலாம்.
ம் சிலர் இந்த வாகனம் ஓடுறாங்க இல்லாமல் ஞாபகமா அந்த சீட்டில் வெந்தயத்தை ஒரு பக்கெட் பண்ணி போட்டுட்டு அதில் இருந்து அந்த அதுக்கு மேலே ஏறி இருந்து போகிற அப்படி இருக்குதா நான் கேள்விப்பட்டேன்.
எனக்கு தெரியாது.
என்னென்னா அந்த குளிர்மைக்காண்டி போட்டுன்னு போகிறதாமன்னு சொல்லி அறிஞ்சேன் நான். ஒரு அண்ணா வந்து சொன்னேன்.
ஒரு தூரத்துக்கு போகிற வேலை அப்படி செய்யலாம்.
ஓ, என்னென்னு சொன்னால் அந்த டெய்லியாக வந்து வாகனம் ஓடுறார்கள் வந்து வெந்தயங்கள் வச்சுட்டு அந்த குளிர்மைக்காண்டி போடுறேன்னு சொல்கிறது என்ன அவ்வளோத்துல வந்து வெந்தயத்தில் அந்த குளிர்மையான ஒரு இது வந்து இருக்குதான். அப்போ அதால் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து அந்த கறியை வந்து காய்ச்ச போகிறோம்.
ம்
வந்துட்டு எங்கள் உடம்புமே வந்து சரியான சூடு என்ன, அதால் வந்து வெந்தயத்தை நாங்கள் காய்ச்சி இப்போ நாங்கள் குளிர்மைப்படுத்த போகிறோம் என்ன.
இந்த வெள்ளிக்கிழமை தானே
ஓ, இன்றைக்கு வந்து அதை விட பொதுவாக வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இப்போ இன்றைக்கு நார்மலாக வந்து நாங்கள்
புதிய தூங்குவதாமா அந்த புதிய 3 2 5 6 மாங்காய் ஒரு குலையில இடம்.
குளியா மாங்காயம் தூங்குதாங்கால. சரி, ஓகே, தொடர்ச்சி என்னண்டு
6 மாங்காய் ஒரு குலையில இடம்.
6 மாங்காய் ஒரு குளியல் அடகு. சரி, ஓகே, அதை நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் இந்த வெந்தயத்தில் வந்து கறி செய்கிறோம் அப்படின்னு தான் அம்மம்மா அன்றைக்கு வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. அம்மம்மா அங்கே பாருங்க, இப்படி கையை ஒன்று காட்டுங்க, இப்படி இப்படி. ரைட், ஓகே. இப்போ நாங்கள் எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னே சொன்னக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை
விடுங்கோ.
கொடுத்து விடுங்கோ. இப்போ நாங்கள் எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, அப்படி வந்துட்டு எங்க மாமன் பின்னுக்கு இருந்தால் செய்ய போகிறோம். அப்படி பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மாமரத்தை பாருங்க, மாங்காய் வந்துட்டு எல்லாம் குலை குலையாக வந்துட்டு கிடக்கு. இங்கே மாங்காயில் எல்லாமே வந்து குலை குலையாக கிடக்கு. ஆனால் இந்த மாங்காய் வந்துட்டு ஒன்றுக்குமே பிரயோசனம் இல்லாத மாதிரி இந்த மாங்காய் வந்து நாங்கள் எடுக்கிறது என்ன சொன்னால் சரியான முறைக்குமே புளிப்பு. அதாவது நாங்கள் ஆயிரம் தேக்க மரத்துக்குள்ளே இருந்தால் வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். அம்மா அம்மா அதில் அடுப்பு முட்டுறோம். நாங்கள் நீங்கள் சொன்னால் இப்போ நாங்கள் பின்னால் வச்சு தான் வந்து சமைக்கிறோம். அம்மா அம்மா வந்து என்னை விரும்பி கேட்டவா, இப்போ பின்னால் வந்து என்னெல்லாம் இருக்குமாடா வான்னு சொல்லி.
இது வேண்டாம், கொஞ்சம் காத்தம்பழம்.
ம்
அப்போ அந்த அடியன் இல்லாமல் இருக்கிற அன்னைக்கு கரையில இருந்து ஆக்கள் காட்டிடம் அந்த
ஆத்திரகம் வந்துடும் என்ன. இப்போ இதில் என்னமான கோழி கூட்டுக்கு பக்கத்தில் தேக்க மரம் மாமரம்னு சொல்லி இருக்குது. அப்போ கொஞ்சம் காத்தோட்டமாம இருக்கும் என்ன.
என்ன இது வெங்காயம் வெட்ட போகிறோம்.
இப்போ என்ன செய்யுங்க, இங்கே பார்த்துக்காதீங்க. வெங்காயத்தின் சைஸ் இப்போ வெங்காயம் தேவையான பொருட்களை சொல்லுவோம் என்ன எப்பவுமே. இங்கே வெங்காயம் எல்லாம் வட்டி போடணும் என்ன.
அப்போ இந்த வெங்காயம், ரம்பை, கருவேப்பை, உள்ளி, உப்பு, தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால், புளி.
ஓ ரம்பை, ஆ ம் ஓ ம் ஓ
இது வெந்தயம் வறுத்து ஊற விட்டு கிடக்கு.
ஆ இங்கே பாருங்க, வெந்தயத்தை வந்துட்டு வறுத்து நாங்கள் என்ன சட்டியில் போட்டு வறுத்து ஊற வச்சு கிடக்கு தண்ணியில்.
வறுத்து ஊற விட்டு கிடக்கு. ஊற விட்டு
எவ்வளோ நேரம் வச்ச நீங்கள் தண்ணியில்?
அது கொஞ்சம் நேரம்.
இங்கே அப்படி இங்கே பாருங்க வெங்காயத்தோட நல்ல ஒரு வடிவாக தான் கிடக்கணே அப்பமானே. ம் இப்போ என்ன செய்யணும்?
இப்போ வெங்காயத்தை வெட்டி வச்சுட்டு
ஓ
நாங்கள் வெந்தயத்தை அவிய வைப்போம்.
ஆ
புரியுதா?
ம் வெங்காயத்தை தனியாக அவிய வைக்கணும்.
வெங்காயத்தை வெந்தயத்தை
ஆ வெந்தயத்தை வந்து அவிய வச்சு போட்டு தான் காய்ச்சறது என்ன. ஆ நீங்கள் இது என்ன எடுக்கிறீங்க பட்டி இப்படி?
இது இப்படி வெட்டி எடுக்கணும். இந்த பம்பா வெங்காயம்.
ஆமாங்க, பெரிய வெங்காயம் என்ன ஒரு 1/4 கிலோ வரும் போல தனியாக. அந்த முளை மாதிரி இருக்குன்னு இது நல்லா முத்தி வந்துட்டு இந்த வெங்காயம்.
இது வெந்தய கரைக்கு தான் நல்லா. அது கரைக்கு நல்லா.
இப்படி தோட்டம் வச்சனே அப்பமா ஒரு உதய மாதிரி ஒரு 50 60 காய் காய்ச்சா சரிதானே இந்த வெங்காயம்னு.
லாபத்தை கண்டு தானே வைக்குது.
அதுதான்.
வைக்கிறதுக்கு லாபம் தானே.
ம் சரி, அம்மம்மா வந்து இப்போ வெட்டி நல்ல வடிவாக வெங்காயமெல்லாம் எடுக்க போகிறா. பாருங்க என்ன மாதிரி அம்மம்மா வந்து வெட்ட போகிறான்னு சொல்லியா. இவங்க ரம்பையில் கருவேப்பமில்லை எல்லாமே நாங்கள் வந்து போடுறோமே.
ம்
சரி ஓகே, இதை நாங்கள் நல்லபடியாக வெட்டி எடுப்போம் வந்து வெங்காயத்தை என்ன.
ம்
வெங்காயம் நல்லா வெட்டுவோமா? வெட்டுங்கோ. சரி ஓகே, இப்போ நீங்கள் வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சுது.
வெள்ளை வெங்காயம் உடைக்கிறேன்.
வெள்ளை வெங்காயம் உள்ளி உள்ளி இங்கே வேறண்ணே இப்படி பார்த்து உடைக்கிறதுன்னு கேமரா பார்த்து.
எப்படி கமரா பாட்டு உடைச்சா என்னண்டு உடைக்கிறேன்.
அதுதான் நீங்கள் கேட்கணும் பார்க்கணும் எங்கடா கேமராண்டு.
ஒரு நாளைக்கு ஒரு வடை கொண்டு வறுக்க வேணும்.
ம் என்னதுல?
என்ன தெரியும் சொன்னால் எங்களுக்கு இருக்காது மாமி.
ம் ம்
அப்போ அம்மாண்ட தம்பியாட்டம் வந்தாரு.
ஆ
அவ ஒரு வரை ஒன்று வறுத்து போட்டுச்சுன்னா அம்மாக்கு இந்த வரையறுக்கா சாப்பிட்டு பாரு என்ன வரையன்னு சொல்லாண்டு.
ஆ
அப்போ போட்டால் நான் ஒன்றும் சொல்லிடலாமா போச்சேன். நான் கோவாண்டு சொல்ல சி கோவா இல்லை, ஒரு எருமண்டு சொல்ல அதையும் இல்லை.
ஆ ம் ம்
துண்டு பார்த்தா நல்ல ருசி, ஒரு புளிப்பு கிளிப்பு ஒன்றும் இல்லை.
ம் ஆ
அப்போ கடைசியாக தான் கேட்டேன், நான் சொல்லுங்க மாமி என்ன கறி இது என்ன வரையாண்டு.
ம்
அப்போ அவ சொன்னா மாங்காய், மாங்காயில் வர வறுத்தவன்
மாங்காய் வரை ஆ நல்லா இருந்தது.
நல்லா இருந்து சும்மா உருளைக்கிழங்கு இது.
சரி, இங்கே பாருங்க, வெங்காயம் எல்லாமே வந்துட்டு வெட்டி வந்துட்டு இதுக்கு தண்ணிக்கு போட்டுக்கூடாது என்ன, தண்ணிக்கு வந்துட்டு ஃபுல்லாக பொரிச்சல்வோம்னு போட்டுக்கூடாது.
ஓ புளிச்சாண்டா
இப்போ நாங்கள் வெங்காயம் வெட்டியாச்சு, உள்ளி வெட்டிட்டு. சரி ஆமாம், இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
என்ன
இது இப்படி வந்துட்டு
ம் ஓ போடுங்க, எண்ணெய் விடுங்க. ரைட், விடுங்க.
விடுங்கோ, என்ன விடுங்க, பொரிச்செடுக்க மாட்டீங்க.
காணும் பொடி சென்னையை களையாடுறாரு அடிப்படி சென்னை என்ன
சொல்லுவேன். காணும் மிச்சம் எண்ணெய் குடி.
இதை என்ன கழிக்க.
ஆ
ஏன் பொண்ணு சத்தம் கேட்குது?
ஆனால் முதல் கருவேப்பமில்ல உள்ளியில் பொரிச்சது
ஆனே அம்மா பா, நம்ம ஒன்றும் கதைக்கிறா இல்லை, பார்க்குற உறவுகள் வந்துட்டு அம்மா கோவப்படுவாங்க.
சூடு அப்படித்தான். இங்கே
ஓ இங்க
நான் சமைக்கிறேன், நீ பார்த்து கொண்டு
ஆனால் சமைச்சாலும் சொல்லி சொல்லி சமைச்சா தானே பார்க்குறாங்க, செஞ்சு பார்க்கணும்.
சொல்லி சொல்லி தான் சமைக்க போகிறேன்.
அப்ப சொல்கிறீங்களே, இங்கே பார்க்குறீங்களே இல்லை கேமராவை
இதை நாங்கள் செய்கிற வேலையை விட்டுட்டு கமரா பார்க்குறேன்.
கேமரா பார்த்து பார்த்து கீழே பார்த்து செய்யும். அதுதான் நாங்கள் உண்ட கடமை. இங்கே பக்கம் இங்கே பார்க்கணும் பார்த்துட்டு. ஆ அப்படித்தான் பக்கம் இங்கே பாருங்க. வா, இது இப்படி தான் பார்க்கணும், கீழே பார்த்துட்டு இங்கே பார்க்கணும் பக்கம். உள்ளி என்னும் பட்டி முடியல என்ன
வெட்டி காய்ச்சடா
அரைக்கிற உள்ளி போடுறா அம்மா. உள்ளியை பொரிச்செடுக்க போறீங்க?
உள்ளியே போடுவோமா?
உள்ளியை முதல் பொரிச்செடுத்து
ம் உள்ளியை போடுங்க.
ஆ சரி, இன்றைக்கு ஒரு வெந்தய குழம்பு கொண்டு வைக்கிறாரு.
ம் நல்ல வடிவா பொரியணும் என்ன. உள்ளி வடிவா கிடக்கு மீனுங்குதே.
மீன் தானே உள்ள.
இந்த சட்டி எங்களுக்கு ஞாபகம் இருக்கு, எங்கள்ட ஆரம்பத்தில் சன்ன திறந்த புதுசுல எடுத்த சட்டி என்ன நல்லபடியாக வந்துட்டு பொரியட்டும் என்ன உள்ளி என்னண்டு.
எடுப்போமே நீ
ஓ அதை எனக்கு சொல்றீங்க.
அதை பாருங்குவேன்.
ம் அம்மா சமைக்கணும்னா பிடிக்குமா உறவுகளுக்கு? அதான் நான் பக்கண்டு உங்களுக்கு சமையல் இறக்கினான். அதுவும் வெந்தய குழம்பு வைக்க
இதையும் போட்டு எடுப்போமே.
பறக்கும். ஆ துடையில பறந்துச்சு.
சத்தம்
இந்த கருவேப்பமில்லை இது எல்லாமே வந்து வீட்டு தான் ஆஞ்சு நாங்கள்
ஆ ரொம்ப இல்லை, எல்லாம் உண்டுண்டா நான்
ரம்பையில் மற்றது
ம்
வச்சுக்கிறாங்க.
உள்ளியும் வைக்கலாம் தெரியுமா வீட்டை. நான் வச்சு கீழே வந்த தெரியுமா கணக்கு இல்லை பக்கண்டு வந்து எடுக்கிறா.
ஆ
எல்லாத்தையுமே பொறிச்சு பொறிச்சு எடுக்கணுமே.
ஆ
ஏன் நினைப்பம்மா?
அப்படித்தான்.
ஆ இப்போ வெங்காயம் போட போகிறோமே. மெதுவாக போடணும், காலில் பறக்குமா. ஒரு பம்பாங்க என்ன போனால் கால் கிலோ கிட்ட வருமே. இங்கே பாருண்ணே அப்பமா அப்படி போ வெங்காயத்தோடு வடிவாக கிடக்கணும். உங்களை பார்க்கணும்னா பார்க்கணும்.
ம்
ம் எங்கள் அம்மா வந்து அந்த கோழியில் ஏறி போகிறாக்கான்னு எங்கே பாருங்க ஏணி வச்சு கட்டி கிடக்கு. இல்லை வடிவா வதங்கட்டுமே நான் வெங்காயம் எல்லாம் பொரிச்சு அள்ளிக்கு நாங்கள் காட்டுறோம். நல்ல பொன் கலரில் வரைக்கும் வந்துட்டு போகணும். இப்போ நல்லபடியாக பொரிக்கட்டும். செய்ய போகிறீங்க?
பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம் போட போகிறீங்களே? ம் இந்த வெங்காயம் வந்து அந்த பொன் கலரில் வந்துட்டு வதங்கி கொண்டு வரைக்கும் அம்மா வந்து ரெண்டு இந்த பெருஞ்சீரகமே வந்து போடுறீங்களே என்ன?
ஆ சரி.
ம் சரி. ரெண்டு நூல் போட்டுருக்கீங்க போல காலத்தில் என்ன?
அது நேற்று அந்த அக்காண்ட குடிக்கன் ஆஸ்பத்திரியில் வந்தவனல்லோ செட்டினோ அவன் சரி.
ம் ஆம் சஸ்வின். ம்
அப்போ இந்த மாலை வச்சிருந்தவன் இது இது அப்போ வச்சிருந்தா போல பின்ன அப்பம்மா போட்டு விட்றேன்ட்டான்.
ஆ ம் ஆ ஆ ம்
சரி பின்ன போடணுன்னு சொன்னேன்.
ம்
போட்டுட்டு கையில் தட்டான் நல்ல வடிவாக
ம் ம்
எனக்கு.
ஆ
அப்போ பின்ன அப்படியே போட்டு கொண்டு வந்தேன்.
ஆ ஆ வெந்தய என்ன மாதிரி அப்போ உங்களுக்கு யாருக்கு பழக்கின அந்த நேரம்?
அந்த நேரம் எங்களுக்கு உடல் பழக்கல, நாங்களாக தான் பழகினோம்.
ஆனால் கைக்கும் இல்லை அவனு.
இந்த வெந்தய கறி நாங்கள் முந்திய வெந்தய கறி ஆற்றுற ஒரு மாதிரி முந்தி வெங்காயத்தை வதக்கி வாங்கி கொண்டு வர வெந்தயத்தை வறுத்து போட்டு கழுவி போட்டு அள்ளி போட்டு காய்ச்சுறோம்.
ம் ம் ஆ இப்போ என்ன மாதிரி இது வந்து கைக்காதோ?
அது கொஞ்சம் இது கடைசி வந்தாலும் சுட்டு கைப்பு சாப்பிட்டு பார்த்து முடிச்சுட்டேன்.
சரியா இப்போ கைக்காத அப்புறம் இந்த வெந்தயத்துலேயே கறி வைக்கலாம் ஒன்று.
அதுக்காண்டி தான் நாங்கள் இதுகளை எல்லாம் செய்து குறும்பை எல்லாம் எடுத்து வச்சு காய்ச்சுறோம்.
ம் சரி சரி, இப்போ நான் பார்க்குவோமே.
வலிச்சு வைப்போம்.
ம் இங்கே பாருங்க, எல்லாத்தையுமே உண்டா போடுறீங்க.
ஓ உண்டை போட்டால் எல்லாம் காட்டு நானே.
ஆ அம்மா என்ன சொல்கிறாண்டானே அம்மா உங்களுக்கு விளங்கியிலே வடிவாக இருக்குமா?
அது வடிவாக இருக்குதானே.
சரி நான் ரக்கிட்டு மற்றது வெந்தயத்தையுமே வறுப்போமே.
இது என்ன ரெண்டு?
வெந்தயத்தையும் பொறிக்கணுமே.
அதுக்கு போட பிடிக்கும்.
ஆனே அம்மா.
இல்லை வெந்தயம் பொரிக்கவே இல்லை.
அது வறுத்து ஊற விட்டது. ஏண்டா அந்த நிறைய வெந்தயம் போடுறோடைய அவன் கசப்பா இருக்காது.
ஆ
ஆ ஓ இப்போ என்ன செய்யணும் அடுத்த கட்டம்?
இதுக்கு போட்டுட்டு
வார்த்து தானே புளி விட போவேன்.
ம். ஆ எண்ணெய்க்கு
இதுக்கு அது
அது என்ன இல்லை.
இங்கே வாங்க, அந்த எண்ணெய் சட்டிக்கு வந்து புளி அம்மம்மா வந்து விட்டுட்டா.
புளியை விட்டா புளி விட்டா பிறகு இனி என்ன செய்யணுமெண்டா
ம். நெருப்பு கொஞ்சம் சட்டி போடணும் புளிக்கு.
வெந்தயம் போட போகிறேன்.
சரியா? வெந்தயத்தையும் புளிக்கே போடுறீங்களே.
ம்.
ம்.
போட்டு
போட்டு போட்டு மூடி
கொஞ்சம் உப்பும் போட்டு மூடி விடணும். புளியில் வந்து அவியணும் வெந்தயம். உப்பு போடையில
இந்த உப்பு தானே பூரா பயமே கிடக்கு.
ம்.
சொட்டா போட்டு
சொட்டா போடணுமே.
அது பிறகு போடலாம்.
கொஞ்சம் போடணும். ம். கொஞ்சம் உப்பும் போடும். அந்த எண்ணெய் வந்துட்டு மேலே மிதக்குதா?
அது சொட்டை.
சரி, இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம்.
ம்.
மூடினால் அப்படி அவிஞ்சு வரும் புளியிலேயே.
ம்.
அப்போதான் அந்த கைப்போல ஒன்றும் இருக்காது போல. எத்தனை அவிஞ்சிட்டு
ஏ
இஞ்சி பா. வெந்தயம் எல்லாமே வந்துட்டு நல்ல வடிவா அவிஞ்சிட்டு தான்.
இனி இதில் போடுவோமே.
எல்லாத்தையும் போட போறீங்களோ?
ஆ.
என்ன அனிதா வேற தர தானும் வரட்டுவாம் சாப்பிட்டு காட்டுறாங்க.
வேண்டாம் வேண்டாம்.
வேணும், வர வேண்டாமே.
இந்த கறியை சாப்பிட்டா குழப்பம் வாழ்ந்து
ஆனா இங்கே புளியில வந்து நல்ல அப்படி அவிஞ்சிட்டு தானே.
என்ன இதை வந்து சாப்பிட்டால் கேப்பாள் அப்பம்மா எனக்கு நாளைக்கு சமைச்சு.
ம். என்னண்டு? ஆ. ஓ, சமைச்சு தானே வந்து கேட்டுருவாள் என்ன?
ஆ பின்ன
இங்கே பாருங்க நீங்கள் போட்டோக்கு. இங்கே அம்மா கமரா பார்க்க பாருங்க. கமரா மட்டும்தான் பார்ப்பேன், என்ன பார்க்க மாட்டா. ம். இப்போ நல்ல வடிவா வந்து புளியில அவிஞ்சதால வந்துட்டு நல்ல வடிவாக கிடக்கு என்ன. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்?
நாங்கள் பாலை விடுவோம்.
ம். சரி, ஓகே, பாலை விடுங்க அப்படியே.
இதை தண்டை.
அப்படி கொஞ்சம் பதம் கட்ட வேணாம். அப்படியெல்லாம் சேர்ந்து என்ன எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பதம் கட்ட நாங்கள் அடுத்து என்ன
ம். ம். மலங்கி போச்சு. அதெல்லாம் மலங்கினாதானே இனி பாலை விடுவோமா?
ஓ, பாலை விடுவோமே. ம். முதலாம் பாலோ
எல்லா பாலும், முதலாம் பால், ரெண்டாம் பால் எல்லாம் கலந்து.
எல்லாம் ரைட்.
ஆ.
இப்போ நல்ல வடிவாக கொதிக்கட்டும். எல்லாம் சேர்ந்தேன்
தான் வெந்தய கறி.
கொதிச்சு நிறையா நல்லா போடணும். கொதிக்க சரி, ஓகே. நாங்கள் தூளையும் போடுவோமே.
ம்.
தூளை போட்டு நம்ம கொதிச்சுன்னு சரியானே.
ம்.
இங்கே அம்மா வந்து டெக்கரேட்டி அடி பார்க்குறேன். ரெண்டு உயிரோட இருக்கணுமா உண்டு. வெந்தய கறி செய்ய விட்டுனா என்ன மாக்களை காணைன்னு வந்து பார்த்து கொண்டு நிற்கிறான். அப்படி மேலே வாதட்டி மிஞ்சி பாருங்க. இதில் வந்துட்டு அந்த தூக்கம் நான் குருவி வந்துட்டு கூடு கட்டி நிற்கிது பாருங்க. அங்கே இங்கே இருக்கு.
காணுமே அது பாட்டு போடுங்க.
இங்கே பாருங்க, குருவி வந்துட்டு வீட்டை கூடு கட்டி நிற்குது. இங்கே மாலை பிடிப்புமே. ஆமாம், இங்கே நில கூடு கட்டி நிற்குது. இங்கே
வாங்க. அது இன்னும் வடியா வடியா
உஜு உஜு
ஓ சரி, அதான் முசுறு இல்லை, பிளாக்கோட்டை குருவி.
தூக்கணாங்குருவி எல்லாம் மற்றதடா பாக்கோட்டை பிளாக்கோட்டை பிளாக்கோட்டை
அது ஒன்று நான் நினைக்கிறது பிளாக்கோட்டை குருவி அண்டைக்குள்ள நான் நினைக்கிறது உடைச்சா பிளாக்கோட்டை வருமண்டு. சத்தியமா கொதிக்கணுமேண்ணா. இப்போ என்ன செய்ய போறீங்க?
திறந்திருக்க பார்ப்போம்.
ஏன்
வத்தி எடுத்தோம்.
மதிட்டு இவன் கொதிக்குது கறி.
கொதிக்கின்ற பெரியம்மா வாசம் முக்க
பெரியம்மா அப்படி பறந்து வந்துட்டாங்க அந்த வீட்டை. என்ன
பார்க்குறா.
மதுளால் எட்டி பார்க்குறேன், என்னடா அப்படி ஒரு வாசமாக கிடக்குதுண்டு. இப்போ சோத்தோட சாப்பிட போறீங்க?
பின்ன சும்மா சாப்பிட்றவே
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, கையில் எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இடம் காட்டு.
சும்மா சொல்லாம உண்மையை சொல்லுங்க.
ஐயோ கறி கொஞ்சம் கடை
கதை என்னண்ணே
இப்படி ஒரு வெந்தய கறி நாங்கள் ஒரு நாளும் சமைக்கல.
உண்மையாவே சாப்பிடுவாங்க அப்போ.
உண்மை நாங்கள் மற்ற மாதிரி காட்டுல இது பயிரமாக்கு
ம் பாப்பம் டேஸ்ட் பண்ணுறது நல்லா புளியெல்லாம் நல்லா என்ன
அந்த மாதிரி கறி அம்மான
பாப்பா கொஞ்சம் கையில் விடுங்க, கொஞ்சம் விடணு.
இப்போ சொல்லுவேன்.
இல்லையா கொஞ்சம் விடணும். இன்னும் சுடுமாண்ணே பேரு கொஞ்சமாக விடணும். அங்கே ஆகப்ப சுட சூடு அப்பு விடு விடு. ஐயோ ம்
அப்படி
நல்லா இருக்குண்ணே. மணியா கிடக்கா. ஓகே, இப்போ ரக்குவோமே ரக்குவோமே. நான் ரக்கிட்டு சோறு போட்டு பார்ப்போமே.
அங்க
கறி எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து கறியை கொண்டு வந்து காட்டுங்க. வந்துட்டா படியா காட்டு. இங்கே பாருங்க கறியை பாருங்க, வேறு லெவலில் வந்துட்டு பிராண்டு வந்துட்டு கிள்ளி காட்டணும் இல்லை அம்மம்மா நீங்கள்.
பிராண்டி
இங்கே பாருங்க பிட்டாண்டு வந்துட்டு கறி எல்லாம் வேறு லெவலில் கிடக்கு என்ன. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மம்மாவுக்கு வந்துட்டு இப்போ சமைச்ச சாப்பாடுமே வந்துட்டு அம்மா கொண்டு வந்து கொடுத்துருக்கா. அம்மா சாப்பாடை காட்டுன்ட்டா. இங்கே பாரு, இங்கே பாருங்க குத்தரிசி சோறு கிட்ட வர மாட்டீங்களே. குத்தரிசி சோறு, கடலைக்கறி, பருப்பு, மிளகா, மற்றது வந்துட்டு பைத்தங்காய் கறி எல்லாமே வந்துட்டு இப்போ அம்மா சாப்பிட போகிறா.
போயிட்டுங்க.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க டேஸ்ட்டு. இன்னைக்கு நான் சமைச்சு தந்திருக்கேன், உங்களோட டேஸ்ட்டை சொன்னா தான் நான் இந்த இடத்துல எழுந்து எழும்புவேன்.
ம்
அம்மா இல்லை பலகாயம் போட்டு தான் எங்களை இருக்கிறா பாருங்க.
சரி
சரி சரி சாப்பிடு சாப்பிடு. நான் சாப்பிட மாட்டேன். வெங்காயம் தான் கடிச்சு கடிச்சு.
வெங்காயம் இல்லை. இந்த வெந்தய கறியோட வடிவ நிறைய ஒரு கொட்டடி சோறு தின்னலாம்,
ஆ ம் ஒரு கொத்து அரிசி சோறுண்டேக்க யோசிச்சு பாருங்க.
சாப்பிடலாம்.
அரை கிலோ அரிசி போடலாம் ஒரு கொத்து.
ஒரு கொட்டை அரை கிலோவே, ஒரு கிலோன்னா 3 சொன்னாரு.
கால் கிலோ, கால் கிலோ என்ன? ஒரு கிலோனா 3 சொன்னா சரிதான். கால் கிலோ கிட்ட பேர்.
ம்
சரி காணுமே
வா, என்ன மாதிரி இருக்க?
அப்பா முருகன் தாங்க கொஞ்சமே சுழச்சதை நான் ஊதி ஊதி போட்டு தானே பாப்போம்.
சுட சுட தான்
அம்மா கை கால் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அந்த தப்பா அவங்க தலையை காணையில தலையை கொஞ்சமா ஊதுங்க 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 ஊதுங்க.
ஆ
ஐயோ ஐயோ. ம் சரி. ஆ
என்ன இருக்கு? கொஞ்சம் கட்டிக்கோ.
வெந்தயம் வைக்கல வச்சு நீங்கள் வெந்தயம்
ம் வெண்டை கடை இப்போ நான் தீப்பினேன்.
கைக்கவே இல்லை.
ம் பார்த்துக்கேன்.
ம்
ம் எப்படியெல்லாம் கடையால் சாப்பிடுவோம்.
நல்லா உண்மையா. அங்கே பெரியம்மாவே அவன் வீட்டை மதிலுக்கால் ஓடி வந்து மதில் இருந்தவடே தான் வரையில, இல்லாட்டி வந்திருப்பா. அப்புறம் தட்டி பார்த்துட்டு கறி இந்த வாசத்தை பார்த்துட்டு போயிட்டு அப்ப சொல்லி விட்டுக்கிறாங்க என்ன காணுங்க காணுங்க.
வேண்டாம் வேண்டாம். சரி,
ஒரு விஷயத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா விட மாட்டேன், தந்து கொண்டே இருப்பிட்டேன். அதே மாதிரி தான் வீடு அம்மாமே இன்றைக்கு நாம அந்த பருப்பு கறி காய்ச்சி நல்லா இருக்கணும் அம்மா, அந்த சோயா மீன் நல்லா இருக்குன்னா ஒரு கிழமை உள்ள சோயா நம்ம வீட்டை. ஆ
அவன் மெதுவாக கொல்லிக்கிழமையில காட்டுறானே.
இதுவே அம்மா அந்த ரஜ்ஜி கறி நல்லா கிடக்குறேன்னு சொன்னா சாப்பிட மாட்டேன் ஒரு நாள். ஏன்னா
சூப்பர். நான் இன்றைக்கு இது கூட சாப்பிடலாம்.
குத்தல் தூரன்றவை தான் கொஞ்சம் அடிக்கணும் போல.
கேட்டா
உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்து வேற லெவலில் இருக்கு. கண்டிப்பா நீங்களுமே செஞ்சு பாருங்க. நாங்கள் இன்றைக்கு மதியம் சமைச்ச சாப்பாடோட வந்துட்டு அம்மாவோட சேர்ந்து சாப்பிட்டுனாங்க. உண்மைக்குமே நல்லா இருக்கு.
ம்
கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உண்மைக்குமே நல்லா இருக்கு. வெந்தய கறின்றது வந்துட்டு எல்லாருக்குமே நல்லது என்ன குளிர்மை, அதை விட வந்துட்டு எல்லாருக்குமே குளிர்மை, வயிற்றுக்கு எல்லாமே வந்து குளிர்மைன்னு சொல்றது. அல்சக்காரருமே சாப்பிடலாமே என்ன, எடிவுகள் ஒன்றும் இருக்காதല്ലോ. அதெல்லாம் உரைப்பா சாப்பிடுங்க, வெள்ளைக்கறி சாப்பிடுங்க என்ன.
வெள்ளைக்கறி.
சரி ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். உங்களை நாங்கள் முடித்துக் கொள்வோம். ஒரு பாய் காட்டிவிடுவோம்.
ம்.
பாய்.